வணக்கம். தவெகவில் இணையும் செங்கோட்டையனுக்கு என்ன பதவி? தமிழக வெற்றிக் கழகத்தில் அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் இணைய உள்ளதாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. செங்கோட்டையன் இணைவது உறுதியாகிவிட்டதாக பலர் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். செங்கோட்டையனது உறவினர் ஒருவர் விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துவிட்டார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இன்னும் இரண்டு நாட்களுக்குள் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை விஜயின் முன்னிலையில் இணைத்துக் கொள்ள உள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் வரும் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனின் சொந்த மாவட்டமான ஈரோடு மாவட்டத்தின் அவரது சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளார். அதற்குள்ளாக விஜயின் இயக்கத்தில் தன்னை இணைத்து கொள்ள செங்கோட்டையன் தயாராகி வருவதாக கூறப்பட்டு வருகிறது. செல்வி ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்தில் மிகப்பெரிய அரசியல்வாதியாக இருந்து வந்த மூத்த தலைவரான செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என ஒரு மாத காலம் கெடு விதித்திருந்தார். இதனால் இவர் அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டார். பின்பு இவர் பாஜகவின் தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இவர்கள் சரியான பதிலை இவருக்கு அளிக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. அதன் பின்பு நால்வர் அணியை உருவாக்குவதற்காக ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாவை சந்தித்து அவர்களோடு பேச்சுவார்த்தையை நடத்தினார். அதன் பின்புதான் தற்பொழுது அவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இவர் ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமியோடு பேச்சுவார்த்தையை நடத்தி முடித்து விட்டதாகவும் இந்த பேச்சுவார்த்தை சுமூகமானதாக ஆரோக்கியமானதாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. மிக விரைவில் விஜயும் செங்கோட்டையனும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் அதன் பின்புதான் முறைப்படியான அறிவிப்பு வெளியாகும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இது பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் அதிமுகவின் மிக மூத்த தலைவர் செங்கோட்டையன் அதிமுகவிற்கு வழிகாட்டியாக விளங்கியவர். செல்வி ஜெயலலிதா காலத்தில் அதிமுகவின் தேர்தல் பிரச்சாரங்கள், கூட்டணி அமைப்பது என அனைத்திற்கும் உதவியாக இருந்தவர். அப்படிப்பட்ட மூத்த தலைவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பலத்தை கூட்டும். அதே சமயத்தில் அதிமுகவிற்கு அது பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். தற்பொழுதே விஜய்க்கு தொகுதிக்கு பன்னெண்டிலிருந்து பதினைந்து சதவீத வாக்கு வங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. அரசியல் சாணக்கியத்தனம் மிக்க செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதன் மூலம் அது விஜய்க்கு மேலும் கூடுதல் பலத்தை அளிக்கும். விஜய் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு உள்ளது. அதே சமயத்தில் அரசியல் தெரியாது. அரசியல் தெரிந்த மூத்த தலைவர் ஒருவர் விஜயோடு இருக்கும் பொழுது அது விஜய்க்கு மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் செங்கோட்டையனுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தில் மிக முக்கிய பொறுப்பு வழங்கவும் திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இது குறித்து செங்கோட்டையனிடம் கேட்டபோது அவரது தரப்பு மறுக்கவில்லை. இதே போன்று இது குறித்து ஜான் ஆரோக்கியசாமியிடம் கேட்டபோது அவரும் பதிலளிக்கவில்லை. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரான சி டி நிர்மல்குமாரிடம் வினவிய போது அவர் அதற்கு நேரடியாக பதிலளிக்காமல் பொறுத்திருந்து பாருங்கள் என்று மட்டும் கூறிவிட்டு சென்று விட்டார். தொடர்ச்சியாக செங்கோட்டையனது நெருங்கிய உறவினர் ஒருவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் உங்களை இணைத்துக் கொள்வதுதான் நல்லது, இனிமேலும் நீங்கள் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என அவர்களோடு சென்று போராடி கொண்டிருக்க வேண்டாம். மேலும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட தலைவர்கள் அனைவருமே எதிர்காலம் இல்லாமல் இருந்து வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நல்ல எதிர்காலம் உள்ளது, உங்களுக்கு மிக முக்கிய பதவியும் தருவார்கள். எனவே நீங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதுதான் சிறந்தது என கூறியதன் மூலமாகத்தான் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளார் என்றும் இரண்டு நாட்களில் இந்த அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.